கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாதிரியான கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா பல வருடங்களாகவே இந்த கழிவுகள் வந்து கொட்டப்படுகிறது. போன ஆட்சியிலையும் இருந்ததுதான். ஆனா இப்ப இந்த ஆட்சியில என்னன்னா எந்த பயமும் இல்லாம செய்யறாங்க. மருத்துவ கழிவுகள், அப்புறம் இந்த இறைச்சி கழிவுகள் கொண்டு வந்து கொட்டுறாங்க. மக்காத குப்பைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கழிவுகளை கூட கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கே உரிய ஒரு அந்த புத்தி இருக்கும் இல்லையா, தங்களுடைய கழிவுகளை கொண்டு அடுத்த நாட்டுல கொண்டு போய் போடுறது, அந்த புத்தி வந்து கேரளா கம்யூனிஸ்டுக்கும் இருக்கு. ஈவே ராமசாமி அவர்களுக்காக அந்த விழா நடந்தப்ப நாங்க ரெண்டு பேரும் சமூக நீதி காத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா கை கோர்த்தெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு விழால பேசினாங்க. இப்ப அங்க போன நம்ம முதல்வர் தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுத்தாரா? தமிழ்நாட்டுல ஏற்கனவே வந்து இருக்கிற கழிவுகளையே அகற்ற முடியாமல் நாம் திணறிக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவுல எந்த நோய் ஆரம்பிச்சாலும் அது கேரளாவில இருந்து ஆரம்பிக்கும். ஆரம்பத்துல வந்து ஒரே தேர்தல் தான் நடந்துட்டு இருந்தது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட 60கள்ல வரைக்கும் ஒரே தேர்தல் தான் நடந்துட்டு இருந்தது. ஒரே நாள்ல தான் எல்லாருக்கும் தேர்தல் நடந்தது. அப்புறம் காலப்போக்குல என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காங்கிரஸ் அரசு வந்து நிறைய அரசுகளை கலைக்க ஆரம்பிச்சது. எத்தனை கோடி மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க, இதற்கான பண விரயம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் கால விரயம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் மனித உழைப்பு விரயம்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் எதிர்கட்சிகளுக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் பாஜக கொண்டு வந்த திட்டம் தானே உடனே எதிர்க்கிறது. தேர்தலே நடத்த மாட்டோம்னு சொன்னா நீங்க சொல்றது எல்லாத்தையும் ஒத்துக்கலாம். தேர்தல் நடக்கும், ஒரே நாள்ல நடக்கும், இவ்வளவுதானே. உங்களுக்கு தேர்தலே நடக்க விடாத மாதிரி இவங்க வந்து கதறதை பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்கிறது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் திரு Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
கேரளா அரசினோட குப்பை கொற்ற ஒரு கிடங்காக மாறி இருக்கா தமிழக மாவட்டங்கள், அதாவது கேரள எல்லையில் இருக்கக்கூடிய ஓரமாக இருக்கக்கூடிய தமிழக மாவட்டங்கள்ல கேரளாவோட கழிவுகள், அதாவது மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் போன்றவைகள்லாம் வந்து கொட்டி வருவதாக தொடர்ந்து வந்து புகார் தெரிவிக்கப்பட்டு வந்தது. அந்த அடிப்படையில இப்போது annamalai அவர்களும் அதை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கூட்டணி கட்சியில இருப்பதாலேயே தமிழக அரசாங்கம் கேரளா அரசாங்கத்திட்ட எந்த ஒரு கேள்வியோ கேட்கறது இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த கேரளா எல்லை புறங்களில் இருக்கும் கிராமங்கள், அது கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாதிரியான கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா பல வருடங்களாகவே இந்த கழிவுகள் வந்து கொட்டப்படுகிறது. இது போன ஆட்சியிலையும் இருந்ததுதான். ஆனா இப்ப இந்த ஆட்சியில என்னன்னா எந்த பயமும் இல்லாம செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து பாத்தீங்கன்னா கழிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது சாதாரண கழிவுகளை, மருத்துவ கழிவுகளை கூட கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. மருத்துவ கழிவுகள், அப்புறம் இந்த இறைச்சி கழிவுகள் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மக்காத குப்பைகள் இருக்கும் இல்லைங்களா, அது இ வேஸ்ட்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி கழிவுகளை கூட கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கேரளாவோட டம்ப் யார்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு தமிழ்நாடு. இப்ப கேரளாவை காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னுவாங்க. ஏன்னா இயற்கையை பாதுகாக்கிறதுல அவங்க மிகப்பெரிய அளவுல செலவு பண்றாங்க.
எந்த விதமான இதுவும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது எந்த வேஸ்ட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க, குப்பைகள் இருக்காது. ஆனா என்னன்னா இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கே உரிய ஒரு அந்த புத்தி இருக்கும் இல்லையா, தங்களுடைய கழிவுகளை கொண்டு அடுத்த நாட்டுல கொண்டு போய் போட்டுறது, அந்த புத்தி வந்து கேரளா கம்யூனிஸ்டுக்கும் இருக்கு. சோ அவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்கிறதுல இப்ப இந்த கர்நாடகாவுல போடுறாங்கன்னா, கர்நாடகாவுல ஏற்கனவே இது ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்க பண்றது கிடையாது, அந்த கர்நாடகா கிராமங்கள்ல வந்து கொண்டு போய் போடுறது கிடையாது. ஆனா கேரளாவை வந்து ஒரு டம்ப் யார்ட் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதை பத்தி பேசுறாங்களா, நம்மளுடைய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து வைக்கம் அந்த விழா நடந்தது. ஈவே ராமசாமி அவர்களுக்காக அந்த விழா நடந்தப்ப பெரியார் விழான்னு பெருசா பேசினாங்க. நாங்க ரெண்டு பேரும் சமூக நீதி காத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா கை கோர்த்தெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு விழால பேசினாங்க. இப்ப அங்க போன நம்ம முதல்வர் தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுத்தாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த கழிவுகளை கொட்டுவதை பற்றி பொது வெளியில் எங்கேயுமே கண்டிக்கல, பொது வெளியிலையும் கண்டிக்கல, கேரள அரசிடமும் போய் பேசின மாதிரியே தெரியல. சரி, இந்த கழிவுகளை கொட்டுறதுனால என்ன பாதிப்புன்னு வந்தா, கேரளா தமிழ்நாட்டுல ஏற்கனவே வந்து இருக்கிற கழிவுகளையே அகற்ற முடியாமல் நாம் திணறிக் கொண்டிருக்கிறோம். இப்ப சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெருநகரங்கள், மதுரை, திருநெல்வேலி பெருநகரங்களை பாத்தீங்கன்னா இருக்கிற நம்மளுடைய கழிவுகளையே நம்மளால அகற்ற முடியல. அதை வந்து மறுசுழற்சி செய்ய முடியாத சூழ்நிலையில நாம இருக்கிறோம். இதுல பக்கத்து ஸ்டேட்டோட உங்களுக்கு கழிவுகளும் இங்க வந்து சேரும்போது நோய் தொற்று, ஏற்கனவே கேரளாவுல ஒரு விஷயம் இருக்கு. ஊர்ல இந்தியாவுல எந்த நோய் ஆரம்பிச்சாலும் அது கேரளாவுல இருந்து ஆரம்பிக்கும். அங்க ஏற்கனவே வந்து பறவை காய்ச்சல்ல இருந்து பன்றி காய்ச்சல்ல இருந்து எல்லா காய்ச்சலும் அங்க இருந்துதான் வரும். இப்ப இந்த கழிவுகளால் தமிழ்நாட்டு மக்களின் உயிருக்கே ஆபத்தான ஒரு விஷயம் இது. இன்னொன்னு, மண்ணு மாசுபட்டு போயிடும், மண்ணு ரொம்ப கேவலமா போயிடும், மோசமாக போய்விடும். அடுத்தது வந்து மூணாவது பாத்தீங்கன்னா, இந்த கழிவுகளை வந்து நம்ம அகற்ற முடியாமல் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் அது தடையாகத்தான் இருக்க போகிறது. சோ அவங்களோட மாநிலத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டு நம்மை வந்து அசிங்கப்படுத்தும் அந்த மாநிலத்தை ஒரு வார்த்தை கூட கண்டிக்காமல் இருப்பதற்கு காரணம் இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான். அது கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சமூக நீதியை பத்தி பேசுவாங்களே தவிர அவங்க செயல்ல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தங்களுடைய மக்கள் நல்லா இருந்தா போதும், அடுத்த மாநில மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்னன்ற மாதிரி அவங்க பிஹேவ் பண்றாங்க. இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் தோழர்களும் சரி, கட்சிக்காரர்களும் சரி, நமக்கு ஒரு எம்பி கூட இருக்கிறார் கம்யூனிஸ்ட் கட்சியில, அவங்க எல்லாம் இதை பத்தி ஏதாவது வாயை திறந்து பேசுறாங்களா, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் இதை பற்றி பேசுகிறார்களான்னு நீங்க நல்லா சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இது முக்கியம் கிடையாது. விஜயை பத்தி பேசுறது, விஜயோட விஷயங்களை பேசுறது, சங்கின்னு வந்து பாஜக பேசுறது, annamalai ஆடுன்னு சொல்றது, இதுல அவர்கள் கவனம் அதிகமாக செல்கிறதே தவிர தமிழகத்தின் நலனை வந்து மனசுல வச்சு அவங்க எந்த காரியமும் செய்வதும் இல்லை, அதை பற்றி பேசுவதும் இல்லை. இந்த கழிவுகளை பொறுத்த வரைக்கும் அது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எப்படி போனா என்ன, நாசமா போனாலும் அவங்க அதை பத்தி கவலைப்பட போறது இல்லை. அவர்களுக்கு தேவை ஆட்சி, கூட்டணி. இதை தவிர வந்து அவங்க வந்து பெருசாலாம் யோசிக்க மாட்டாங்கன்றது இந்த கழிவுகள் விஷயத்துல நல்ல தெளிவாகவே தெரிகிறது.
மத்திய பாஜக அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு மசோதாவை இன்னைக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதை எதிர்த்து எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து குரல் கொடுத்து வராங்க. குறிப்பாக திமுக என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அதிபர் தேர்தல் போல பொது தேர்தலை நடத்த பாஜக வந்து மறைமுகமாக திட்டமிட்டுள்ளது. இது மாநில அரசாங்கத்தின் மாநில கட்சிகளின் உரிமையெல்லாம் வந்து பறிக்கக்கூடும் அப்படின்லாம் கூட சொல்லப்படுது. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியமா அவசியமற்றதா?
கண்டிப்பாக அவசியமான ஒன்று. நம் நாட்டின் பொருளாதாரம் ஏற்கனவே நமக்கு உள்ள வந்து பொருளாதார செலவுகளை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, வேலை பார்க்கும் காலம் என்று ஒன்று இருக்கிறது. அரசாங்க அதிகாரிகள் வந்து எவ்வளவு நாளைக்கு, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு நாள் வேலை பார்க்கறாங்க, இதை பார்க்கணும். அவங்களுடைய திறன் எவ்வளவு இருக்கு, எந்த அளவுக்கு நம்மளோட அவுட்புட் இருக்கு, இதெல்லாமே யோசிக்கணும். ஆனா முதல்ல என்னோட கேள்வி என்ன, ஆரம்பத்துல வந்து ஒரே தேர்தல் தான் நடந்துட்டு இருந்தது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60கள்ல வரைக்கும் ஒரே தேர்தல் தான் நடந்துட்டு இருந்தது. ஒரே நாள்லதான் எல்லாருக்கும் தேர்தல் நடந்தது. அப்புறம் காலப்போக்குல என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காங்கிரஸ் அரசு வந்து நிறைய அரசுகளை கலைக்க ஆரம்பிச்சது. கலைச்ச உடனே என்ன ஆகுது, அவர்களுடைய தேர்தல் வேற வேற தேதியில வர ஆரம்பிச்சது. உங்களுக்கு அதுதான் வந்து இந்த தேர்தல் சுழற்சியை மாற்றுறதுக்கு முக்கியமான காரணமே காங்கிரஸ் தான். ஸோ அவங்க கிட்டத்தட்ட 90 முறை அவர்கள் வந்து அரசுகளை கலைத்திருக்கிறார்கள். கலைக்கிறப்ப என்ன ஆகும், அது வந்து அடுத்த தேர்தல் நடக்கும் நாள் வந்து கண்டிப்பாக மாறித்தான் போகும். இப்படி மாறி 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 என்ன ஆச்சு, மாநில தேர்தலும் வந்து மத்திய தேர்தலும் வந்து வேற வேற தேதிகள்ல நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல என்ன பார்க்கணும்னா, தேர்தல் இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு. இங்க வந்து தேர்தல் என்பது ஒரு பெரிய திருவிழா மாதிரி, ஜனநாயக திருவிழா. எத்தனை கோடி மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. இதற்கான பண விரயம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் கால விரயம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் மனித உழைப்பு விரயம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப யாரு இந்த தேர்தல்களை நடத்துவது என்று பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள் தான். ஒரு தேர்தல் நடந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வேலையெல்லாம் நின்னுடும். அரசாங்க வேலை எதுவுமே நடக்காது. நமக்கு வந்து ஒரு அவசரத்துக்கு கூட நீங்க போயிட்டு அரசாங்க வேலைகளை எதுவும் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் இவங்க இந்த டீச்சர்ஸ்ல இருந்து கவர்மெண்ட் ஆபீஷியல்ஸ் அதுல இன்வால்வ் பண்றாங்க. அவங்க தங்களுடைய அன்றாட கடமைகளை செய்யாமல் இந்த தேர்தல் இதுல வந்து உட்காந்துக்கிறாங்க. இது மாதிரி வந்து நமக்கு இருக்கிற ஸ்டேட்ஸ் எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு மாசம் ஒரு மாசம் தேர்தல் நடந்து அந்த 12 மாசமே நமக்கு பத்தாது. அந்த மாதிரி நிலைமையில தான் நாம இருக்கோம். வருடம் கூட பத்தாது. மொத்தமா வந்து எத்தனை வருடங்கள்ல இந்த தேர்தல் நடத்துறதுன்னு பாத்தீங்கன்னா, இது போக மத்திய அரசின் கான தேர்தல் வந்து தனியா நடக்கும், அதையும் நம்ம சேர்த்துக்கணும். இதை எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் இது. ஆனா வந்து இந்தியாவில் நடக்கும் ஜனநாயகத்தை பார்த்து பல நாடுகள் வந்து வியந்துள்ளன. நாம நடத்துற முறை வந்து எவ்வளவு சிறப்பாகவும் சீராகவும் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரே நாள் ஒரே தேர்தல் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்ததுன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து மிச்சப்படுத்த முடியும், பணத்தை மிச்சப்படுத்த முடியும். ஏன்னா ஒரே நேரத்துல நடந்துரும். இது வந்து பேலட் பேப்பர் கிடையாது, இவிஎம் மெஷின்றதுனால ஒரே நேரத்துல வந்து நம்ம போட முடியும். இந்த மாதிரி தேர்தல்கள் நடந்துள்ளன. நம்ம மத்தியக்கும் மாநிலத்துக்கும் சேர்த்தே ஒரே நாள்ல ஓட்டு போட்ட காலங்கள் இருக்கிறது. அது ஒண்ணு நடக்காத ஒரு விஷயமாகலாம் ஒண்ணு ஏதோ புதுசா கொண்டு வந்து இவங்க திணிச்ச மாதிரி எல்லாம் இல்ல. சில தேர்தல்கள்ல நம்ம ரெண்டுக்குமே ஓட்டு போட்டிருக்கோம். காலையில ஒண்ணு போடுவோம், சாயங்காலம் ஒண்ணு போடுவோம், ஒரே நேரத்துல இந்த பக்கம் நடக்கும் அந்த பக்கம் நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். ஆனா இது வந்து ஒரு நம்மளுடைய கால விரயத்தை தடுக்கும், வேலையை நிப்பாட்டுறது, அரசாங்க அலுவல்களை வந்து காலதாமதாவது தடுக்கும், அது போக வந்து பணத்தை மிச்சப்படுத்தும். இதெல்லாம் எதிர்கட்சிகளுக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் பாஜக கொண்டு வந்த திட்டம் தானே உடனே எதிர்க்கிறது. இதுல இவ்வளவு பெரிய அரசியல் இவங்க, அதாவது ஒரு தேச நலனை முன்னிட்டு ஒரு நடவடிக்கை எடுத்த இதுல என்ன வந்து தவறு இருக்கிறது என்று அவர்கள் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு, இவங்க சொல்றாங்க இல்லையா, பாசிச அரசு, அதுக்கப்புறம் இது ஒரு இது பாசிச அரசு மாதிரி நடந்துட்டு தேர்தல் நடக்கிறதே வந்து வந்து எப்படி பாசிச அரசாக இருக்க முடியும்? அது ஜனநாயக முறைப்படி தேர்தலே நடத்த மாட்டோம்னு சொன்னா நீங்க சொல்றது எல்லாத்தையும் ஒத்துக்கலாம். தேர்தல் நடக்கும், ஒரே நாள்ல நடக்கும், இவ்வளவுதானே. உங்களுக்கு தேர்தலே நடக்க விடாத மாதிரி இவங்க வந்து கதறதை பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்கிறது, அதே சமயம் கவலையாகவும் இருக்கிறது. இந்த தேசத்தின் நலனை இவங்க எப்பதான் சிந்திக்க போறாங்க? ஒரு உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு எவ்வளவு பணம் செலவு பண்றோம்னா கிட்டத்தட்ட லட்சம் கோடி உங்களுக்கு இந்த தேர்தலுக்காக நாம் செலவு செய்யும் பணம். இதை பாதிக்கு பாதி குறைக்க முடியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நடந்ததுன்னா. ஆனா இதை பத்தி எல்லாம் அவங்க யோசிக்கிறதே கிடையாது. பணம் எப்படி போனா அவங்களுக்கு என்ன, எதை பத்தியும் அவங்க கவலைப்படாம பாஜகவை எதிர்க்கும் ஒரே நோக்கத்தோடு தான் இந்த புள்ளி கூட்டணியில இருக்கிறவங்க சேர்ந்து எல்லாரும் இந்த எதிர்க்கிறாங்க. இதற்கு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புறேன். திமுக இதை ஆதரித்த கட்சி தான், இல்லை என்றால் இல்லைல்லாம் கிடையாது. அவங்களுடைய தலைவர்களே, ஏன் அவர் கருணாநிதி அவர்களே வந்து இதை பற்றி பேசியிருக்கிறார், அவரே சொல்லியிருக்கிறார். ஆனா இதெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு ஏதாவது ஒன்று வரணும். எதை கொண்டு வந்தாலும் எதிர்க்க வேண்டும் ஒரு மனோபாவம் இன்றைக்கு இருக்கும் இந்த புள்ளி கூட்டணிக்கு வந்து வந்திருக்கு. அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். ஆனா இது ஜனநாயகத்திற்கும் நல்லதல்ல, இந்த தேசத்திற்கும் இந்த மக்களுக்கும் வந்து நல்ல விஷயமாகவே படல. ஏன்னா ஜனங்களுக்கு வந்து இதை பத்தி கவலை இல்லை, இதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஒரு நாள்ல முடிஞ்சதுன்னா சந்தோஷம், எனக்கு அடுத்த நாள் வந்து எனக்கு வேண்டிய ஒரு பிடபிள்யூடிலயோ இல்ல ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல என்னோட வேலை நடக்கும். பல நாட்களாக நடந்து கொண்டிருக்கும் ஒரு ரோடு வேலையோ இல்ல ஒரு கார்பரேஷன் வேலையோ தடைபடாமல் போகும். ஆனா இப்போ தேர்தலே நடந்து கொண்டிருந்தால் இந்த வேலையெல்லாம் எப்ப பாக்குறது? இதை பத்தி அவங்க யோசிக்கிறாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.